Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிரைம் கேஸில் அவ்வளவு நிறைய ஃபாரன்சிக் தடயங்கள் கிரைம் சீனில் கிடைச்சா கூட அந்த தடயங்கள் இந்த வழக்கை சால்வ் பண்ணுறதுக்கு உதவி செய்யலை. பட் அந்த கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே ஒரு பீர் பாட்டில் மூலமாக இந்த வழக்கை சும்மா வேற லெவலில் Investigate பண்ணி போலீஸ் சால்வ் பண்ணியிருக்காங்க. கிரைம் சீனில் கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தடயங்களையும் இக்னோர் பண்ணாமல் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன தடயங்கள் மூலமாக கூட கிரைம் சால்வ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த மாதிரிலாம் கூடவா ஒரு தடயத்தை பயன்படுத்தி ஒரு வழக்கை சால்வ் பண்ணலான்னு இந்த கேஸ் நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. 1996ஆம் வருஷம் யூஎஸ்ல இருக்க சவுத் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்கிற ரோஸ்வுட் அப்படிங்கிற ஊர்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். போலீஸ் அந்த பீர் பாட்டில என்ன மாதிரிலாம் Investigate பண்ணி இந்த கிரைமை சால்வ் பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. 1990ஆம் வருஷம் நவம்பர் மாசம் சவுத் கரோலினா ஸ்டேட்ல இருக்க ரோஸ்வுட்டுங்கிற ஊர்ல வேர்ஜீனியாங்கிற ஒரு பெண்மணி தன்னோட காதலர் கூட ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு நெடு நேரத்துக்கு அப்புறம் கார்ல வந்துட்டு இருக்காங்க. காலையில ஒரு 2 மணி 3 மணி ஆகுது. இவங்க ரெண்டு பேருமே பார்ட்டியில நல்லா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வராங்க. ஒரு 3 மணிக்கு இந்த வேர்ஜீனியாங்கிற பெண்மணி தான் காரை டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. பக்கத்துல இருக்க தன்னோட காதலர் கூட பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே 3 வருஷமா டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் திருமணம் பண்ணிக்கலாங்கிற ஒரு முடிவுல இருக்கும் போதான் இந்த நடுராத்திரி அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்துது. இவங்க 3 மணிக்கு வெர்ஜீனியா கார் அப்படி டிரைவ் பண்ணிட்டே வரும்போது திடீர்னு நிலை குலைஞ்சி எதிர்த்து வர்ற ஒரு கார் மேல மோதிடுறாங்க. இதுல ஒரு கடுமையான ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த காருக்குள்ள இருக்கிற வெர்ஜீனியா தூக்கி வெளியில எரியப்படுறாங்க. சைட்ல இந்த பக்கம் பேசஞ்சர் சீட்ல உட்கார்ந்திருந்த அவங்க காதலர் ஸ்பாட்லயே அவுட் ஆயிராரு. வெர்ஜீனியா வெளியில தூக்கி எறியப்பட்டதுனால ஒரு கடுமையான காயத்தோட உயிர் பழச்சிட்டாங்க. அப்படி இருந்தா கூட ஐசியூல பல நாட்கள் அவங்க அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க உயிரை காப்பாற்ற முடிஞ்சது. பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்க காதலர் ஸ்பாட்லயே இறந்து போயிறாரு. இவங்க டிரைவ் பண்ணிட்டு வரும்போது இவங்க உடம்புல ஆல்கஹால் லெவல் எவ்வளவு இருக்குன்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது 0.16ங்கிற ஒரு ரீடிங் காமிக்குது. That means நார்மலா ஒருத்தவங்க உடம்புல எந்த அளவு இருக்கணுமோ அதை விட 2 மடங்கு அளவு அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரீடிங்கோட நீங்க காரை ஓட்டினதே பெரிய தப்பு. நீங்க ஆல்கஹால் அதிகமாக கன்சியூம் பண்ணதுனால தான் இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு கொலை மாதிரி தாங்கிற மாதிரி இந்த வெர்ஜீனியாங்கிற பெண்மணியோட வழக்கு அமெரிக்கா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போது இவங்க அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதுனால இவங்களுக்கு அமெரிக்கா நீதிமன்றத்தில் 6 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க.
வெர்ஜினியாங்கிற பெண்மணிக்கு இந்த சிறைவாசம் பலவிதமான ஒரு பாடங்களை, வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்குது. Because தன்னோட ஆசை காதலரை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில செட்டில் ஆகும்னு நினைக்கும் போது தான் குடிபோதையில வண்டி ஓட்டின ஒரு சின்ன தப்புனால இவங்களோட வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றப்படுது. 6 வருடங்கள் சிறைவாசத்துக்கு அப்புறம் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 1996ஆம் வருஷம் சிறையிலிருந்து வெளியில வர்றாங்க. தன்னோட அம்மா கூடயும் சகோதரி கூடயும் போய் வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சிறையிலிருந்து வெளியில வரவிட்டு நிறைய இடத்துல வேலை தேடி முயற்சி பண்றாங்க. பட் இவங்களுக்கு யாருமே வேலை கொடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. Because இவங்க ஏற்கனவே ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுனால இவங்களுக்கு பின்னாடி ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் ஈவன் ரெஸ்டாரண்ட் இருந்து சின்ன சின்ன கம்பெனிஸ்லயும் இவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு ரொம்பவே யோசிச்சு எல்லாருமே கண்டினியூஸா இக்னோர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டை கிளீன் பண்ற ஒரு கம்பெனி இவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தராங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும், இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்க வீட்டை போய் கிளீன் பண்ணணும், அதாவது லிவிங் ரூம், பாத்ரூம், வீடியை கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ஜாப் இவங்களுக்கு கிடைக்குது. ஒரு வீடை ஃபுல்லாக கிளீன் பண்ணா ஒரு டீசென்டான அமௌண்ட் கிடைக்கிறதுனால அதை வச்சு தன்னோட வாழ்க்கையை தன்னோட அம்மா கூடயும் சகோதரி கூடயும் வெர்ஜினியா சந்தோஷமா இருந்துட்டு வராங்க. நவம்பர் மாதம் 1996ஆம் வருஷம் ஒரு நாள் நைட்டு 8:34 மணிக்கு இவங்க கிட்ட ஒரு பேஜர் இருக்கு. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் செல்போன் இருக்கு, ஏதாவது ஒர்க்கு வேணும்னா செல்போன் கால் பண்ணுவாங்க. பட் 96ல இந்த மாதிரி செல்போன் கிடையாது, எல்லார் கையிலையும் பேஜர் வச்சிருப்பாங்க. அப்படி இவங்க வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து இவங்களுக்கு ஒரு பேஜர் கொடுத்துருக்காங்க. அந்த பேஜர்ல ஒரு ரிக்வஸ்ட் வருது, ஒரு ஸ்பெசிஃபிக்கான லொகேஷனை கொடுத்துட்டு அந்த வீடை போய் கிளீன் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நைட்டு 8:30 மணிக்கு கிளம்பி போறாங்க. தன்னோட அம்மா கூடயும் சகோதரி கூடயும் டின்னரை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இது என்னமோ சாதாரணமா அவங்க வேலைக்கு போற ஒரு நிகழ்வுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தா கூட இதுதான் வெர்ஜினியாங்கிற பெண்மணியை எல்லாரும் உயிரோட பார்த்த கடைசி தருணங்கிறது அப்ப யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மறுநாள் காலையில 8 மணிக்கு இதே ரோஸ்வுட் அப்படிங்கிற ஊர்ல ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு டெசர்டட் ஏரியால தன்னோட டாகை கூட்டிட்டு ஒரு நபர் வாக்கிங் போகும்போது அந்த ஒதுக்குப்புறமா இருக்கிற ஏரியால ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. இதை பத்தி உடனே போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனே போலீஸ் ஆபீசர் அந்த கிரைம் சீனுக்கு போய் செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த பெண்ணோட உடலை கைப்பற்றி அவங்களோட கைரேகையை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, முந்தின நாள் வேலைக்கு போன வெர்ஜினியா தான் இறந்து சடலமா இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. Because இவங்க ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இவங்களோட கைரேகை எல்லா தடயங்களும் போலீஸ் கிட்ட இருக்கு. அதை வச்சு ஈஸியா மேட்ச் பண்ணிட்டாங்க. இறந்து போன வெர்ஜினியாவோட கிரைம் சீனை ஃபுல்லாக போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. நிறைய தடயங்கள் கிடைக்குது. ப்ளஸ் அவங்க உடம்பை ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு காலில் ஷூ இருக்கு, இன்னொரு காலில் ஷூ மிஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் அவங்களோட ஷூவோட காலடி தடங்களை பார்க்கும்போது அதில் எந்த விதமான மண்ணோ இல்லை சேரோ ஒட்டுனதுக்குரிய தடயம் இல்லைங்கிறதுனால கொலை செய்யப்பட்ட இந்த இடத்துக்கு வெர்ஜினியா நடந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் அந்த கிரைம் சீனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது துப்பாக்கியால சுட்ட 2 ஷெல் கேசஸ் கிடைக்குது. பட் இறந்து போன இந்த வெர்ஜினியாவோட தலையில 3 துப்பாக்கி குண்டுகள் இருக்கு. இவங்களை எப்படி சுட்டு கொலை பண்ணிருக்காங்கன்னா எக்ஸிகியூஷன் ஸ்டைல அப்படி உட்கார வச்சு மொட்டி போட வச்சு பின்னாடி கூடி சுட்டு கொலை பண்ணிருக்காங்க.
நான் நிறைய கிரைம் கேஸ்ல சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு டைமும் துப்பாக்கியால் சுடும்போது துப்பாக்கி குண்டுலேருந்து ஷெல் கேஸ்னு வரும். இன்கேஸ் கிரைம் சீனில் ஒரு 3 ஷெல் கேஸ் இருந்துச்சுன்னா 3 டைம் துப்பாக்கியால் சுட்டிருக்காங்கன்னு அர்த்தம். பட் இந்த கிரைம் சீனில் போலீஸுக்கு குழப்பமான விஷயம் என்னன்னா, ரெண்டே ரெண்டு ஷெல் கேஸ் தான் கிடைக்குது. பட் அவங்க தலையில 3 துப்பாக்கி குண்டுகள் இருக்கு. இதுல இருந்து போலீஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, மேபி முதல் டைம் இந்த வெர்ஜினியாவை துப்பாக்கியால சுடும்போது வேற இடத்துல வச்சு சுட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து 2 டைம் சுட்டிருக்காங்க. ஸோ இந்த கிரைமை பொறுத்த வரைக்கும் 2 வெவ்வேறு இடங்கள்ல இது நடந்திருக்கலாங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் இந்த கிரைம் சீன்ல போலீஸுக்கு பல விதமான தடயங்கள் கிடைக்குது. இறந்து போன வெர்ஜினியாவோட உடம்புல கொலைகாரனோட ஒரு ஹேர் சாம்பிள் கிடைக்குது. அதுக்கப்புறம் இவங்க உடல் எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்க இருந்து 20 அடி தொலைவில் 2 பீர் பாட்டில கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெர்ஜினியா உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இன்னொரு 20 அடி தொலைவில் அவங்களுக்கு சொந்தமான பர்ஸை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பர்ஸ்ல இருந்து யாரோ எல்லா பணத்தையும் எடுத்துட்டு ஜஸ்ட் $2 பணத்தை மட்டும் வச்சிருக்காங்க. மேலும் வெர்ஜினியாவோட உடம்பை பார்க்கும்போது அவங்களோட உடல்ல ஆடைகள் கலைஞ்ச நிலையில இருக்கு. அவங்க உடம்புல பல இடங்கள் காயம் இருக்கு. பட் விஷுவலா பார்க்கும்போது வந்த கொலைகாரன் இவங்க கிட்ட தவறா நடக்கலங்கிறது மட்டும் தெரியுது. மேபி இது ராபரிக்காக பண்ணப்பட்ட கொலையா இருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணி கிரைம் சீன்ல கிடைச்ச எல்லா தடயங்களையும் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மேலும் இந்த வெர்ஜினியா பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஒரு வீட்டில் கிளீனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பல வீட்டுக்கு போய் கிளீன் பண்ணிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட பெண்ணை யார் இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணாங்கன்னு விசாரணை பண்ணும்போது பல விதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது. ஆக்சுவலா வெர்ஜினியாங்கிற இந்த பெண்மணி கிளீனரா ஒர்க் பண்ணல, அவங்க பாலியல் தொழில் பண்ற ஒரு பெண்மணியா ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த தகவலை அவங்க குடும்ப உறவுகள் கிட்ட சொல்லும் போதே எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக் ஆயிருக்கு. Because Virginia இந்த மாதிரி ஒரு தொழில் பண்றாங்கிறத யாராலும் நம்பவே முடியல, அது கணிக்கவும் முடியல. பட் அப்படி இருந்தாலும் அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, மேபி அவ ஜெயிலேருந்து வந்ததுனால வேற எந்த இடத்துலையும் வேலை கிடைக்கலங்கிறதுனால இந்த தொழிலை அவ சூஸ் பண்ணியிருக்கலாம், அவளையும் பிளேம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஓகே, அவங்க என்ன தொழில் வேணாலும் பண்ணியிருக்கட்டும். இப்போ கடைசியா வெர்ஜினியா யாரை பார்க்க போனாங்களோ அந்த நபர் தான் கொலைகாரனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு பேஜர்ல ஒரு மெசேஜ் வந்தது, அந்த நபர் தான் மீட் பண்ண போயிருக்காங்க. மேபி பேஜர்ல இந்த வெர்ஜினியாவுக்கு மெசேஜ் அனுப்புனது அவங்களோட கிளைண்டா இருக்கலாம். ஸோ கடைசியா இந்த வெர்ஜினியாவுக்கு யாரு மெசேஜ் அனுப்புனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா இந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கலான்னு பேஜர் கம்பெனி கிட்ட போலீஸ் உதவி கேட்க போறாங்க. போலீஸ் இப்போ அந்த பேஜரை யாரு அனுப்புனா அப்படிங்கிறத விசாரணை பண்ணிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த வெர்ஜினியாவுக்கு சொந்தமான காரை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க உடல் எங்க இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்க இருந்து சில மைல் தொலைவில் அவங்க கார் இருக்கு. அந்த காரை உள்ள போய் போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளங்களா இருக்கு. ஒரு துப்பாக்கியோட செல்கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. இதுல இருந்தே போலீஸுக்கு நல்லா தெரியுது, வெர்ஜினியா அவங்களோட காருக்கு உள்ள வச்சு தான் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வெளியில தர தரன்னு இழுத்துட்டு வந்து அங்க வச்சு 2 டைம் துப்பாக்கியால சுட்டிருக்காங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் இந்த காரோட டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல இருக்க பேசஞ்சர் சீட்ல ஒரு பீர் பாட்டில கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பீர் பாட்டில் ஓபன் பண்ணாம இருக்கு.
ஏற்கனவே கிரைம் சீன்ல வர்ஜீனியாவோட உடம்புக்கு பக்கத்துல 2 பயன்படுத்தப்பட்ட எம்டி பீர் பாட்டில கண்டுபிடிக்கிறாங்க. இங்க பயன்படுத்தப்படாத ஒரு பீர் பாட்டில கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த 3 பீர் பாட்டிலுக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? யாரு வர்ஜீனியாவை இந்த மாதிரி காருக்குள்ள வச்சு கொடூரமா கொலை பண்ணது அப்படிங்கிற விசாரணையை போலீஸ் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. கடைசியா யாரு இந்த வர்ஜீனியாவுக்கு பேஜர் அனுப்பி வர சொன்னாங்க அப்படிங்கிறத போலீஸ் ஃபைனலா கண்டுபிடிக்கிறாங்க. ஜஸ்டின்கிற ஒரு அக்வாரியம் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்க ஒரு நபர் தான் வர்ஜீனியா கிட்ட பாலியல் உறவு வைக்கிறதுக்காக வர சொல்லியிருக்காரு. இப்போ அவரோட அப்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட டெலிஃபோன் டைரக்டரி பார்க்கும்போது இந்த மாதிரி எஸ்கார்ட் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ற அந்த பேஜஸ் எல்லாத்தையும் கிழிச்சு வச்சிருக்காரு. பிளஸ் அவரோட ஃபோன்ல இருந்து தான் இவங்களுக்கு பேஜர் அனுப்புனதையும் உறுதி செய்யப்படுது. மேலும் அந்த அப்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜஸ்டினோட ஷூஸை கண்டுபிடிக்கிறாங்க. வெறும் கண்ணில் பார்த்தா தெரியாது, பட் மைக்ரோஸ்கோப்புக்கு கீழே வச்சு பார்க்கும்போது சின்ன சின்ன ரத்த துளிகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலா அந்த ரத்த துளிகளை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அந்த ரத்த துளிகள் கொலை செய்யப்பட்ட வெர்ஜினியாவுக்கு சொந்தமானது. அதாவது துப்பாக்கியால சுடும்போது அவங்க உடம்புல இருந்து ரத்தங்கள் தெரிச்சிட்டு வந்து இவரோட ஷூஸ்ல பட்டிருக்கு. ஸோ இவர் தான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. பிளஸ் இவரோட ஷூஸ்ல அவங்க ரத்த கரைகளும் இருக்கிறதுனால இந்த நபர் தான் வெர்ஜினியாவை கொலை பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸ் உறுதியா நம்புறாங்க. நம்ம எவ்வளவோ கேசஸ் பார்த்திருக்கோம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பிரெட்டி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இவன் தான் கொலை பண்ணிருக்கான், அந்த ஷூஸ்ல அந்த பொண்ணோட ரத்த கரைகள் இருக்கு, ஃபாரன்சிக் எவிடன்ஸ்லாம் பக்காவா இருக்குப்பா, இந்த கேஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கேஸ்ல நீங்க யாருமே எதிர்பார்க்காத பல விதமான திருப்பங்கள் இருக்கு. இப்போ ஜஸ்டின் அப்படிங்கிற அந்த நபரை அரெஸ்ட் பண்ணி விசாரணை கூட்டிட்டு வராங்க. அந்த ஜஸ்டின் என்ன சொல்றாருன்னா, சார் நான் ஒத்துக்கிறேன், ஏன் துப்பாக்கியை வச்சுதான் அந்த கொலை நடந்திருக்கு, அதை நீங்க பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ணியும் உறுதிப்படுத்திட்டீங்க, என்னோட ஷூஸ்ல அந்த பொண்ணோட ரத்த கரையும் இருக்கு, பட் இது எதையுமே நான் பண்ணலைங்கிற மாதிரி சொல்றாரு. டேய் என்னடா சொல்ற, உன்னோட பொருளை வேற யாரா யூஸ் பண்ணா அப்படின்னு கேட்டா, சார் என் கூட ராய்ங்கிற ஒரு ஃப்ரெண்டு தங்கியிருக்கான். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவனோட அப்பார்ட்மெண்ட்ல ஏதோ எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் இருக்கு, ஒரு 1 வீக் வந்து தற்காலிகமாக தங்கிக்கிறேன்னு சொல்லி என் கூட வந்து தங்கியிருக்கான். எனக்கு என்னமோ நான் தூங்கிட்டு இருக்கப்போ அவன் என்னோட உடைமைகள்லாம் பயன்படுத்தி இந்த கிரைமை அவன் தான் பண்ணியிருப்பானோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு சாருங்கிற மாதிரி இவன் வந்து புதுசா ஒரு கதை சொல்றான். இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் ஃபாரன்சிக் தடயங்கள் யார் கூட மேட்ச் ஆகுது, ஜஸ்டின்கிற இந்த நபர் கூட. பட் ராய்ங்கிற அவனோட ரூம்மேட்டும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வர்றான். பிளஸ் போலீஸ் இன்னொரு கேஸை பத்தியும் கேள்விப்படுறாங்க. இந்த கொலை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பாலியல் தொழில் பண்ற பெண்ணை ஒரு நபர் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அந்த வீட்டுக்குள்ள அந்த பாலியல் தொழில் பண்ற பெண் போனவன வீடே முழுவதுமாக இருட்டா இருக்கு. அங்கங்க சின்ன சின்ன மெழுகுவர்த்தி மட்டும் இருக்கு. ஒரு நபர் சேர்ல உட்காந்துருக்காரு. பட் அந்த நபரோட முகத்தை இந்த பெண்ணால சரியா கிளியரா பார்க்க முடியல. பட் அப்படி இருந்தாலும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல ஓரளவு தெரியுது. இப்போ அந்த நபர் என்ன சொல்றாரு அந்த பெண் கிட்ட, உன்னோட ஆடை ட்ரெஸ் எல்லாத்தையும் முழுவதுமாக ரிமூவ் பண்ணுங்கிறாரு.
இந்த பெண்ணும் சரி நம்ம இவருக்கு சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம், அவர் சொல்ற மாதிரி செய்யலான்ட்டு அந்த பெண் அவங்களோட ஆடைகளை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணவன இந்த நபர் திடீர்னு சோபாலேருந்து எந்திரிச்சு வந்து கையில இருந்த ஒரு கத்தியை வச்சு அந்த பெண்கிட்ட மிரட்டி உன்னோட பர்ஸ்ல இருக்கிற எல்லா காசையும் எடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இந்த பெண்ணும் உயிருக்கு பயந்துட்டு தன்னோட பர்ஸ்ல இருக்க $200-300 பணத்தையும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த பெண் இப்ப பயந்துட்டு ஓடவும் முடியாது, ஏன்னா இவன் ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கான். ஸோ கிட்டத்தட்ட கையில இருக்க எல்லா காசையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பெண் ட்ரெஸ்ஸை போட்டு ஆளை விட்டா போதுன்ற சாமிங்கிற மாதிரி பயந்துட்டு வெளியில வந்திருக்காங்க. இந்த இன்சிடென்ட்டை பத்தி போலீஸும் கேள்விப்படுறாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை கூட்டிட்டு வராங்க. இப்போ இதே மாதிரி ஒரு கிரைம் தான் நடந்திருக்கு. பாலியல் தொழில் பண்ற பெண்கிட்ட யாரோ ஒருத்தவங்க ராபரி பண்ணியிருக்காங்க. ஜஸ்டின்கிற ஒரு நபர் இருக்கான், அவன் ஃப்ரெண்டு ராயின்னு ஒன்று இருக்கான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னொரு 5-6 குற்றவாளிகளை நிப்பாட்டி வச்சு பாதிக்கப்பட்ட அந்த பாலியல் தொழில் பண்ற பெண்கிட்ட கேட்குறாங்க, நீ ஒரு வீட்டுக்கு சர்வீஸ் பண்ண போகும்போது உன்னை யாரு கத்தியை காட்டி மிரட்டி ராபரி பண்ணதுன்னு கேட்குறாங்க. அந்த பெண் அப்படியே பார்த்துட்டு வரும்போது ராய்ங்கிற இந்த நபரை நோக்கி கை காட்டுறாங்க. இப்போ ராய்ங்கிற நபரை போலீஸ் பிடிச்சு விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே ஜஸ்டினுக்கு அகேன்ஸ்டா ஃபாரன்சிக் தடயங்கள் இருந்தா கூட ராய்ங்கிறவன் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கிரைம் பண்ணியிருக்கிறதுனால இப்போ போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை இந்த ஜஸ்டின் சொல்றது உண்மையா இருக்குமோ? அவன் கூட தங்கியிருக்க ராய்ங்கிற இந்த நபர் இவனோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, இவனோட ஷூஸை போட்டுக்கிட்டு, இவனோட துப்பாக்கியை வச்சு இவனோட போன்ல இருந்த பேஜர் அனுப்பி அந்த பொண்ணை வர சொல்லி அந்த பொண்ணோட ராபரி பண்ணி இந்த ராயே ஏன் இந்த கொலையை பண்ணியிருக்க கூடாதுன்னு இப்போ போலீஸுக்கு இந்த ராய் மேலேயும் சந்தேகம் வருது. அப்படி இருந்தா கூட ராய் தான் இந்த கொலையை பண்ணா அப்படிங்கிறத போலீஸ் ஃபாரன்சிக் தடயங்களோட நிரூபிக்கணும். ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர்ல யார் கிரைம் சீன்ல இருந்தாங்கிறத போலீஸ் நிரூபிக்கணும். ஃபர்ஸ்ட் கொலை செய்யப்பட்ட அந்த விர்ஜினியாவோட உடம்புல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஹேர் சாம்பிளை எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. எல்லா ஹேர் சாம்பிளும் ரூட்லேருந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரூட்னா என்னன்னா இப்படி தலைமுடி இப்படி பிடிச்சி இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரூட்லேருந்து வந்துச்சுன்னா அதுலேருந்து டிஎன்ஏ கண்டுபிடிக்க முடியும். இல்லை தலைமுடி இப்படி லேசாக நம்ம சிசர் வச்சு மேலோட்டமாக கட் பண்ணோம்னா அதுலேருந்து டிஎன்ஏ கண்டுபிடிக்க முடியாது. பட் கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தலைமுடி ரூட்லேருந்து இல்லைங்கிறதுனால அதில் இருந்து டிஎன்ஏவை சரியாக கண்டுபிடிக்க முடியல. பட் அந்த ஹேர் சாம்பிளை ஒப்பிட்டு பார்க்கும்போது அது ராய்ங்கிற நபரோட ஹேர் சாம்பிளோட ஒத்து போகுது. இது எல்லாமே அப்ராக்சிமேட் எவிடன்ஸ் தான். இதை ஒரு தடயமாக ஒரு கோர்ட்டில் சப்மிட் பண்ணி இந்த ராய் தான் இதை பண்ணியிருப்பாங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. இந்த டயத்தில் போலீஸ் வேறு விதமான தடயங்களை கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த பெண்கிட்ட யாரும் தவறாக நடந்துக்கலங்கிறதுனால கொலைகாரனோட டிஎன்ஏ இந்த பெண்ணோட உடம்புல இல்லை. பட் கொலை செய்யப்பட்ட இந்த பெண்ணோட உடம்புக்கு பக்கத்தில் 2 பீர் பாட்டில கண்டுபிடிச்சாங்க. பீர் ஜென்ரலாக குடிக்கும் போது அந்த பீர் பாட்டிலில் சலைவா வரும். அந்த சலைவா வச்சு டிஎன்ஏ எடுக்கலாம். பட் அன்பார்ச்சுனேட்டா கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட 2 பீர் பாட்டிலையும் சலைவா சாம்பிள் எனஃபா இல்லைங்கிறதுனால அதுல இருந்து டிஎன்ஏவை எடுக்க முடியல. சரி, பீர் பாட்டில் குடிக்கிறோன்னா என்ன, இப்படி பிடிச்சு குடிக்கும் போது அதுல கொலைகாரனோட கைரேகை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த 2 பீர் பாட்டில் எடுத்து கைரேகை எடுக்க ட்ரை பண்றாங்க. ஜென்ரலா ஒரு ஸ்டாட்டிக்கான ஆப்ஜெக்ட்ல இப்படி கைரேகை கத்தி மாதிரியோ செவர் மாதிரியோ இருந்தால் கைரேகை ஈஸியாக எடுத்துருவாங்க.
பட் பீர் பாட்டில் மாதிரி ஒரு கண்ணாடி பொருட்கள் இருக்கும்போது டைரக்டா அந்த சாம்பிள் எடுக்க முடியாது. ஃபாரன்சிக்ல சூப்பர் க்ளூ ஃபியூமிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மனிதனோட உடம்புல எடுத்துக்கலாம், என்னோட கையில் இந்த மாதிரி இன்னொரு நபரோட கைரேகை இருந்துச்சுன்னா சரியா சாம்பிள் எடுக்க முடியாது. இந்த சூப்பர் க்ளூ ஃபியூமிங்னு ஒரு டெக்னாலஜி வச்சு தான் இந்த மாதிரி சென்சிட்டிவான இடத்துல இருந்து கைரேகையை லிஃப்ட் பண்ண முடியும். ஸோ அதனால இந்த பாட்டில் அந்த டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி ஒரு கைரேகை கிடைக்குது. அன்பார்ச்சுனேட்டா அந்த கைரேகை தெளிவா இல்லைங்கிறதுனால அதை கொலைகாரனா சந்தேகப்படுற இந்த ராய் பிளஸ் அவனோட ஃப்ரெண்டு ஜஸ்டின் அப்படின்னு யார் கூடயும் அது மேட்ச் ஆகலைங்கிறதுனால இப்போ போலீஸ்க்கு ஒரு சந்தேகம் வருது. உண்மையிலேயே கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட பீர் பாட்டிலுக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு இருக்கா, இல்லை யாரோ ஒரு மூணாவது நபர் கேஷுவலா குடிச்சிட்டு போட்டு போயிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் கூட போலீஸுக்கு வருது. இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கிரைம் சீன்ல ரிச்சான ஃபாரன்சிக் தடயங்கள் கிடைச்சிருக்கு. அது ஜஸ்டின்கிற அந்த நபரை லிங்க் பண்ணுது. பட் இவ்வளவு ஃபாரன்சிக் தடயம் இருந்து கூட ஒரு கொலைகாரனை அரெஸ்ட் பண்ண முடியல அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு வழக்கில் தான் நான் கேட்கிறேன். Because இதுல இன்னொரு வேலிடான அந்த ஃப்ரெண்டு ராய்ங்கிற ஒரு சஸ்பெக்ட் இருக்கான். இப்போ இவன் பண்ணியிருப்பானா இவன் பண்ணியிருப்பானா, இது எப்படி நிரூபிக்கிறதுன்னு போலீஸ் தலையை வச்சுட்டு இருக்கும்போதே இப்போ ராய்ங்கிற அந்த நபரோட அப்பார்ட்மெண்ட்டை போய் போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இவன் நிறைய பீர் பாட்டில் வாங்கி வச்சிருக்கான். மொத்தமாக ஒரு கேஸ் வாங்கி வச்சிருக்கான். அந்த பீர் பாட்டிலை பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு பிராண்டை தான் போலீஸ் கிரைம் சீன்ல இருக்கிற 2 எம்டி பாட்டிலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வெர்ஜினியாங்கிற பெண்மணியோட காருக்குள்ள பயன்படுத்தப்படாத ஒரு பீர் பாட்டிலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒரே பிராண்டா இருக்கிறதுனால ஒருவேளை இந்த பீர் பாட்டில் ராய்ங்கிற அந்த நபரோட வீட்டில இருந்து வந்திருக்கலாமோங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், அவன் ஒரு ஃபுல்லா ஒரு கேஸ் வாங்கியிருக்கான். அதுல ஒரு 25 பீர் பாட்டில் இருக்கும். அதுல ஒரு 3-4 பீர் பாட்டிலை இவன் வெர்ஜினியாவை மீட் பண்ணும்போது எடுத்துட்டு போயிருக்கலாம், 2 பாட்டில குடிச்சிட்டு தூக்கி போட்டு போயிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் இந்த ராய்ங்கிற நபரை எப்படி இந்த கொலையில லிங்க் பண்ண முடியும் அப்படின்னா, கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த 2 எம்டி பீர் பாட்டிலும் இவனோட வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட பீர் பாட்டிலும் ஒரே கேஸ்ல தான் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ போலீஸ் அந்த பீர் பாட்டிலை இன்னுமே க்ளோஸாக செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பீர் பாட்டிலில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிக முக்கியமான தடயம் கிடைக்குது. இதுதான் அந்த டிடெக்டிவோட பிரில்லியன்ஸ். இப்படி தான் ஒரு கிரைமை அனலைஸ் பண்ணணும், இப்படி தான் ஒரு கிரைமை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். சும்மா பீர் பாட்டில் எடுத்தோமா, டிஎன்ஏ பார்த்தோமா, ஃபிங்கர் பிரிண்ட் பார்க்கமா, கிடைக்கலையா அதை தூக்கி போட்டு போனோமா இல்லாம வேற லெவலில் திங்க் பண்ணியிருக்காங்க. இப்போ கிரைம் சீன்ல கிடைச்ச அந்த 2 பீர் பாட்டிலையும் இப்படி எடுத்து வச்சு பார்க்குறாங்க. ஒவ்வொரு பீர் பாட்டிலையும் அந்த யூனிக்கான ஒரு கோட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பீர் பாட்டில் எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, யூஎஸ்ல எந்த ஸ்டேட்ல பண்ணாங்க, அதுக்கப்புறம் யூனிக்கா ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இந்த பீர் பாட்டிலை பொறுத்த வரைக்கும் WFன்னு ஒரு கோட் இருக்கு. அந்த WFங்கிற கோடு என்ன சொல்லுன்னா, இது எந்த ஸ்டேட்ல எந்த சிட்டில இந்த பீர் பாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னு இருக்கும். அந்த WFங்கிற கேரக்டருக்கு அப்புறம் ஒரு நம்பர் வரும். அதுதான் இந்த கேஸ்ல ஒரு மிக முக்கியமான தடயம்.
கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட 2 பீர் பாட்டிலையும் அந்த பார் கோட்ல எப்படி இருக்குன்னா WF58 இருக்கு. இந்த 58ங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜென்ரலாக பீர் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இந்த கம்பெனி அதை பேக் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் அப்ராக்சிமேட்டாக 14,000 பீர் பாட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு 15 மினிட்ஸ்க்கும் அவங்க யூனிக்காக ஒரு கோட் அசைன் பண்ணுவாங்க. இப்போ மிட் நைட்லேருந்து எடுத்துப்போம். 12 மணிலேருந்து 12:15 வரைக்கும் கோட் நம்பர் 1, 12:15லேருந்து 12:30 வரைக்கும் கோட் நம்பர் 2, 12:30லேருந்து 12:45 வரைக்கும் கோட் நம்பர் 3, இப்படியே போயிட்டு இருக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக. ஸோ இந்த பீர் பாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கோடு எப்படி இருக்கு, WF58 இருக்கிறதுனால இந்த பீர் பாட்டில் அவங்க பேக் பண்ணது மதியம் 2:15 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும். ஸோ கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட 2 பீர் பாட்டிலையும் இதே கோடு தான் இருக்கு, WF58 WF58. அதே மாதிரி விர்ஜீனியாவோட காருக்குள்ள பயன்படுத்தப்படாத ஒரு பீர் பாட்டில் இருக்கும், அதுவும் WF58 WF58. இந்த WF58 இந்த 3 பீர் பாட்டில் என்ன அர்த்தம் அப்படின்னா, இது மூணுமே கிட்டத்தட்ட அந்த 15 நிமிஷத்துக்குள்ள மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரே மாதிரி பேக் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ ராய்ங்கிற அந்த நபரோட வீட்டில் பீர் பாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவன் ஒரு கேஸ் வச்சிருக்கான், அதுல நிறைய பீர் பாட்டில் இருக்கு. அதோட கோடை செக் பண்ணி பார்க்கும்போது அதுவும் WF58 இருக்கிறதுனால கண்டிப்பா கிரைம் சீன்ல கண்டுபிடிக்கப்பட்ட பீர் பாட்டிலும் இந்த ராய்ங்கிற நபரோட வீட்டில் எடுக்கப்பட்ட பீர் பாட்டிலும் கிட்டத்தட்ட 15 நிமிஷம் இடைவெளியில தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஒரே அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து தான் பேக் பண்ணிருக்காங்கன்னு தெரியல வர்றதுனால ஸோ கண்டிப்பா இந்த பீர் பாட்டில் மூணுமே ராய்ங்கிற அந்த நபரோட வீட்டில் இருந்தா வந்திருக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. பட் நீங்க எப்படி கூட திங்க் பண்ணலாம், இந்த WF58ங்கிற கான்செப்ட்ல பேக் பண்ண பீர் பாட்டில் எத்தனையோ பேர் யூஸ் பண்ணிருக்கலாம். பட் இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் ராயோட வீட்டில் இருந்த பீர் பாட்டிலும் கிரைம் சீனும் லிங்க் ஆகுது. ராய் ஏற்கனவே சஸ்பெக்டா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த பீர் பாட்டில் ராயோட வீட்டில இருந்தா வந்திருக்கணுங்கிற மாதிரி போலீஸ் உறுதியா நம்புறாங்க. ஏற்கனவே ஜஸ்டின்கிற ஒரு நபரை சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. Because அவருக்கு அகேன்ஸ்டா தான் நிறைய ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கு. இப்போ சந்தேகத்தின் அடிப்படையில் ராய்ங்கிற இந்த நபரையும் அரெஸ்ட் பண்றாங்க. ராய் கொலை பண்றதுக்குரிய மோட்டிவ் ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் ஜஸ்டின்கிற அந்த நபர் விர்ஜினியாவை கொலை பண்றதுக்கு எந்த மோட்டிவும் இல்லை. Because ராய்க்கு ஸ்ட்ராங்கான போதை மருந்து பழக்கம் இருக்கிறதுனால அவனுக்கு அந்த போதை மருந்தை கன்சியூம் பண்றதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதனால தான் பாலியல் தொழில் பண்ற பெண்களை வர சொல்லி அவங்க கிட்ட அவன் கொள்ளையடிச்சிருக்கான். ஏற்கனவே அதுவும் ஒரு பெண் மூலமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. பட் ரெண்டாவது முறையா இந்த பெண்ணை விர்ஜீனியாவை வர சொல்லியிருக்கான். பட் இந்த டைம் அவங்கள அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வர சொல்லல. ஏன்னா இவன் அவன் ஃப்ரெண்டு ஜஸ்டினோட வீட்டில் தங்கியிருக்கான். இந்த டைம் கிளவரா அவங்க ஃப்ரெண்டை ஃப்ரேம் பண்றதுக்காண்டி தான் அவனோட ஷூவை போட்டு அவனோட ஃபோன்லேருந்தே இந்த பேஜரை அனுப்பி அந்த பெண்ணை வர சொல்லியிருக்கான். விர்ஜீனியா கார்ல வந்து இறங்கியிருக்காங்க. இப்போ இவன் கையில் 2-3 பீர் பாட்டில் எடுத்துட்டு விர்ஜீனியா கூட கார்ல ஏறிட்டு நம்ம ஒரு டெசர்டரான லொகேஷனுக்கு போகலான்னு சொல்லி கூட்டு போயிருக்கான். ஒரு டெசர்டரான லொகேஷனுக்கு போயிருக்காங்க. மொத்தம் 3 பீர் பாட்டில் இருந்திருக்கு. அதுல ஆளுக்கு ஒரு பீர் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஏதோ நம்ம கிட்ட உடல் ரீதியான தொடர்புல இருக்க போறான், நமக்கு இவன் பணம் தருவான்னு விர்ஜீனியா நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த நபர் என்ன பண்றான், ராய் கையில இருக்க கத்தியை காமிச்சு விர்ஜீனியா கிட்ட இருக்க $200-300 பணத்தையும் கொள்ளையடிச்சிடறான். பட் இந்த டைம் அவன் விர்ஜீனியாவை கொலை பண்றதுக்குரிய காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் கார்ல வந்ததுனால வெளிச்சத்துல வெர்ஜினியா பல முறை இவனோட ஃபேஸை பார்த்துருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி நடந்த கிரைம்ல அவங்க வீட்டில் எலக்ட்ரிசிட்டியில வெறும் கேண்டில் லைட்ல தான் இருந்தான். அப்போ அந்த பெண்மணி தன்னை பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைச்சான். பட் அவங்க ஏற்கனவே போலீஸ்ல இவனை மாட்டி விட்டுருக்காங்க. பட் இந்த டைம் வெர்ஜினியா அவனை தெளிவாக பார்த்ததுனால வெர்ஜினியாவை கொலை பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி தான் ஏற்கனவே ஜஸ்டின் இருந்து திருடிட்டு வந்த அந்த துப்பாக்கியை வச்சு காருக்குள்ளேயே வச்சு வெர்ஜினியா தலையிலே ஒரு டைம் சுட்டிருக்கான். அதுல தான் அந்த ரத்த துளிகள் காருக்குள்ள ஃபுல்லாக பாஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த கார் கதவை திறந்து அவங்கள தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து போட்டு அவங்க இன்னுமே உயிரோட இருக்க சான்ஸ் இருக்குன்னு திரும்ப எக்ஸிகியூஷன் ஸ்டைலேயே 2 டைம் துப்பாக்கியால சுட்டிருக்கான். இவங்க ஏற்கனவே அந்த இடத்துல கிரைம் சீன்ல தான் 2 பீர் பாட்டில தூக்கி போட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் வெர்ஜினியாவோட காரை டிரைவ் பண்ணிட்டு 2 கிலோமீட்டர் தள்ளி அந்த காரை பார்க் பண்ணிட்டு இவன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி போயிருக்கான். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு அவன் ஃப்ரெண்டோட ஷூஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த துப்பாக்கியும் இருந்த இடத்துல வச்சுட்டான். இப்போ ஆட்டோமேட்டிக்காக கிரைம் சீனில் இருக்க ஃபாரன்சிக் தடயங்களை வச்சு ஜஸ்டினை போலீஸ் லிங்க் பண்ணுவாங்க. நம்ம இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைச்சான். பட் போலீஸ் வேற லெவல்ல அந்த பீர் பாட்டில் இருக்க கோடை வச்சு இந்த ராய் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான்னு நிரூபிச்சிருக்காங்க. ஃபைனலா வெர்ஜினியாவை கொலை பண்ண குற்றத்துக்காக ராய்ங்கிற இந்த நபருக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. 25 வருடங்கள் கழித்து பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல போலீஸ் ரொம்ப திறமையா செயல்பட்டு இந்த ராய்ங்கிற நபர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இந்த ஜஸ்டினுக்கு அகேன்ஸ்டா அவ்வளவு தடயங்கள் இருக்கு. போலீஸ் சரியா விசாரணை பண்ணாம ஓகேப்பா ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கு, இவன் ஷூல தான் ரத்தக்கரை இருக்கு, இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடலான்ட்டு அவசரப்பட்டிருந்தாங்கன்னா உண்மையால குற்றவாளி தப்பிச்சிருப்பான். இந்த கேஸை படிக்கும்போது என் மைண்ட்ல பட்டுன்னு தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தப்பே பண்ணாத எவ்வளவு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிருக்கோங்கிறதா என் மைண்ட்ல தோணுச்சு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த டிடெக்டிவ் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணதுனால ராய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரும் அவசரப்பட்டிருந்தாருன்னா இந்நேரம் ஜஸ்டின் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயிலில் இருந்திருக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நம்ம லைஃப்ல மனுஷங்க எல்லாருமே தப்பு பண்ணுவோம். பட் நம்ம பண்ற ஒரு தப்புக்கு சில சமயம் கடவுள் மன்னிப்பு கொடுக்கலாம், இல்லை சில சமயம் அதை செகண்ட் டைம் திருத்திக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். பட் சில தவறுகளுக்கு மன்னிப்பே கிடைக்காது. அது வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளை ஹார்ன் பண்ணிட்டே இருக்கும். அதுக்கு இந்த வெர்ஜினியா பண்ண தப்பு அவங்க குடிச்சிட்டு காரை ஓட்டினதான். எப்படி திங்க் பண்ணி பார்ப்போம். இன்கேஸ் அவங்க குடிச்சிட்டு அந்த காரை ஓட்டலைன்னா இந்நேரம் அந்த காதலரை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் குழந்தைன்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு பார்ட்டியில் அவங்க குடிச்சிட்டு கார் ஓட்டினதுனால தான் இவ்வளோ பெரிய துயரம் நடந்து அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கூட சரியா வேலை இல்லாம பாலியல் தொழிலுக்கு தள்ளப்பட்டு அங்க ரொம்ப பரிதாபமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த கேஸ்ல எவ்வளவோ ஃபாரன்சிக் வச்சு Investigate பண்ண தடயங்களை வச்சு சும்மா வேற லெவலில் ஃபாரன்சிக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். ஆச்சரியமா இருந்திருக்கும், ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்திருக்கும் ஃபாரன்சிக் ஒர்க் எல்லாமே. பட் இந்த கேஸில் எனக்கு பொறுத்த வரைக்கும் இவ்வளவு ஃபாரன்சிக் தடயங்கள் இருந்தோம், அந்த பீர் பாட்டிலிருந்து ஃபாரன்சிக் தடயங்கள் எடுக்க முடியல. பட் அந்த கோடை வச்சு அவர் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சாரு பார்த்தீங்களா. இதுதான் ஒரு கிரைம் சீன் அனலைஸ் பண்ற மெத்தட். இன்கேஸ் இதை கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்டோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எவிடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்துல கிரைம் சீனில் கிடைக்கும். பட் அதை ஒவ்வொரு டிடெக்டிவும் பார்க்குற விதங்கள் தான் வேறுபடும். அதை வேறு விதமாக வித்தியாசமாக அவுட் ஆஃப் the பாக்ஸில் திங்க் பண்ணாங்கன்னா தான் ஒரு கிரைமை சால்வ் பண்ண முடியும். எப்போவுமே ஃபாரன்சிக் தடயங்கள் நம்மளுக்கு உதவியாக இருந்து ஒரு கிரைமை சால்வ் பண்ண முடியாது. அப்பப்போ இந்த மாதிரி பிரில்லியண்ட்டான டிடெக்டிவ் ஒர்க்கும் ஒரு கிரைமை சால்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.